சீதா மகாலட்சுமி அறந்தாங்கி பக்கத்தில் சிலட்டூர் அரசு பள்ளியில் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இவங்க அம்மா பார்த்தீங்கன்னா பத்து மாசத்துக்கு முன்னாடி உடல்நல குறைவுனால இறந்து போயிட்டாங்க. அவங்க அப்பாவுக்குமே நல்லா உழைக்கிற உழைப்பாளி இவர். இவருக்குமே மூணு வருஷத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாம போய் இதயம் பாதிக்கப்பட்டு அஹ், அதிலிருந்து இவருடைய பேச்செல்லாம் குறைஞ்சு போச்சு. இவர் பேசுறது இப்போ புரியாத அளவுல தான் இருக்கு. ஒரே பொண்ணு, சின்னோண்டு குடிசை. நீங்க வீடை பார்த்துருப்பீங்க. அந்த குடிசைக்குள்ள ஆயிரம் ஓட்டைகள் இருக்கு. அவ்வளோ ஜாமானும் அதுக்குள்ளதான் இருக்கு. உட்கார்றது கூட இடம் இல்லாம இருக்காங்க. அதுக்குள்ளதான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவருக்கு ஒரு பெரிய கனவு. அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சா, அவங்க அம்மாவும் இல்லை. ஸோ இந்த சின்ன பொண்ணுக்கு ஒரு வீடை கட்டி வச்சிடணும் அப்படின்னு ஒரு ஒரு ஆசை. இவர் பழகுன இடத்துல எல்லாத்துலேயும் போய் பார்த்து நிறைய பேர்ட்ட உதவி கேட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருடமா இந்த சின்ன வீடை கட்டிக்கிட்டே இருக்கிறாரு. இன்னும் பூர்த்தி ஆகலை. நம்ம வீடியோ பார்த்து இந்த சீதா மகாலட்சுமி நமக்கு ஃபோன் பண்ணாங்க. என்னன்னு கேட்டேன். எங்க அப்பாவுடைய கனவு இந்த வீடு எனக்காக கட்டி கொடுக்கறது, அதை எங்க அப்பாலால நிறைவேற்ற முடியல, அதை நான் நிறைவேற்றணும்னு தான் உங்க உதவியை கேட்கிறேன்னு சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்புறம் தான் இப்போ வந்தோம். இவங்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம இப்போ வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதையும் கொடுத்துட்டோம். ஆஹ் இந்த வீடை பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு என்ன என்ன தேவை அப்படின்னா, கீழே தளம் போடலை, மேலே பூச்சி இருக்கு, கதவு இருக்கு, எலக்ட்ரிக்கல் வேலை இருக்கு. இது எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டா நிச்சயமா இந்த சீதா மகாலட்சுமிக்கு பாதுகாப்பான ஒரு வீடு கிடைச்சிரும். இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள் இவங்களுக்கான இந்த உதவியை செய்யணும்னு கேட்டுக்கிறோம்.